எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து chudithar cutting தான் சொல்லலாம் சொல்லித்தரலாம்னு நினைக்கிறேன். chudithar cutting வந்து ரொம்ப ஈஸி. இப்போ துணி வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், இங்கே ரெண்டு பீஸு கரை பக்கம் இருக்குது. துணியை நாலாக மடித்து போடணும். ஃபஸ்ட்டு இப்படி நாலாக மடிச்சுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் இருக்கும். இதில் நாலு பீஸ் இருக்கும். கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு அளவு சுடிதாரை அப்படியே மேலே பதிச்சு போட்டுற வேண்டியதான். நல்லா அளவு சுடிதாரை சேமாக மடித்து வச்சுக்கணும். சரியா ரெண்டா மடித்து வச்சுருக்கிறத அப்படியே இந்த நாலு பீஸ் மேலே போட்டுற வேண்டியதான். கரெக்டாக இருக்குது, எங்கேயுமே சுருக்கு இருக்கக்கூடாது. கரெக்டாக மடித்து அப்படியே போட்டுறணும். துணி அசைகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பின் வச்சுக்கலாம். கொஞ்சம் அசையுது, சேஞ்ச் ஆகுது, அளவு மாறும் அப்படின்றனா பின் வச்சுக்கலாம். கரெக்டாக இங்கே வந்து மேலே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுறணும். துணி சேமாக நல்லா அழகாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக மடித்து போட்டுறணும். ஃபஸ்ட்டு இதை அப்படியே பதிச்சு போட்டுட்டு அப்படியே வரைஞ்சிடணும். இப்போ கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்கு இல்லாமல் மடித்து போட்டுட்டிங்கன்னா நமக்கு அளவெல்லாம் சரியாக வந்துடும். கழுத்து வந்து கரெக்டாக இது ரெண்டரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து தையல் தும்புக்கு போக நம்ம ஒரு ரெண்டே கால் வைக்கலாம். கழுத்து ஒரு ரெண்டே கால் தையல் தும்பு போக. ஷோல்டரு அவங்க கட் பண்ணியிருக்க இதுலேயே கட் பண்ணிடலாம். ஷோல்டர் வந்து இதில் ஆறு அரை இருக்குது. இந்த மாதிரி கை குழி ஆம் ஹோல் சைடும் கரெக்டாக அப்படியே பதிச்சு வச்சுட்டு அவங்க கட் பண்ணியிருக்கிற இடத்துலையே கட் பண்ணிடலாம்.
இந்த இடுப்பு பக்கம் வந்து இந்த இடத்துல அப்படியே வரைஞ்சிடலாம் நம்ம. இந்த ஓப்பன் சைடு போகும்போது மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு அந்த இருக்கிற அளவை விட கொஞ்சம் வெளியில தள்ளி அப்படியே கட் பண்ணணும். ஒரு இன்ச்சு கொஞ்சம் வெளியில தள்ளி கட் பண்ணணும். இது வரைக்கும் அப்படியே இங்கே என்ன அளவில் இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதுக்கு அங்கே வந்து ஒரு ஒரு இன்ச்சு இப்படி போட்டு கட் பண்ணிடணும். இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு இவங்களுக்கு வந்து ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. இவங்க வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணி கேட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டே முக்கால் இருக்குது. ஆனால் ஏழே முக்கால் ஆறே முக்கால் அளவுக்கு இவங்களுக்கு வந்து அளவு கழுத்து வேணும். ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணி கேட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க கட் பண்ணியிருக்கிற அந்த இது நமக்கு தெரியும். அப்படியே கை ஆம்ஹோல் சைடை அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம், வரைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே அளவில் அப்படியே சேமாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அதை அப்படியே போட்டு வரைஞ்சி கட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான்.